என்ன வரும்?
பரிசு வரும்.
பரிசு.
ஆசீர்வாதியும். வணக்கம், நான் உங்கள் திதியா. என்ன நிற்கிறோம் பார்த்து?
இங்கே பார்த்துக்கோங்க.
நாங்கள் இன்றைக்கு ஏன் நிற்கல? நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
எதுக்கு நிற்கிறோம்? ஜெபம் பண்ணுற அறைக்கு நிற்கிறோம். என்ன?
ஜெபம் நடக்க நிற்கலாம். நாங்கள் படிக்க போகலாம்.
படிக்க போறீங்களோ? என்ன படிக்க போறீங்க?
இந்த கீழிகளை.
என்ன படிக்க போறீர்கள்?
ஆனவன்.
வேதாகமம் படிக்க போறீர்கள். என்ன சொல்லுங்க? என்ன பிள்ளை படிக்க போதும்?
வேளாண்மை.
வேதாகமம் படிக்க போகுது. வேதாகமத்தில் என்ன படிக்க போறீர்கள்? ஆ, ரைட். வேதாகமத்தில் எந்த அதிகாரம் பிள்ளை இப்போ படிக்க போகுது சொல்லுங்க அப்போ? நீதிமொழிகள் படிக்க போகுது. என்ன? நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம். ஓ, முதலாம் அதிகாரம். அப்படியா? கொஞ்சம் அப்பாட்டு சொல்கிற சொல்லி தரோம். முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். என்ன வசனம் சொல்லுங்க, படிங்க அப்போ.
ஏழாம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிற ஞானத்தில் பயப்பட மாட்டேன்.
இல்லை, வடிவா அந்த வசனத்தை சொல்லணும்.
பயப்படுக.
இன்னொரு சொல்லுங்க.
கர்த்தருக்கு பயப்படுக ஞானத்தில் ஆரம்பம்.
அப்போ கடவுளுக்கு
கடவுளுக்கு பயப்படலாம்.
பயப்படணும். கடவுளை மதிக்கணும்.
மதிக்கலாம்.
கடவுள்கிட்ட சொல்ல வார்த்தையை கேட்டு நடக்கணும்.
கேட்கலாம்.
நம்ம கடவுளோட வார்த்தையை கேட்டு நடக்கணும். என்ன?
எல்லாம் கேட்போம்.
ஓ, அப்போ தான் எங்களுக்கு என்ன வரும்?
பரிசு வரும்.
பரிசு வரும், ஞானம் வரும், அறிவு வரும். என்ன? அப்போ தான் நல்லா படிக்கலாம். அப்போ நாங்கள் கடவுளுக்கு பயப்படுகிற பிள்ளைகளாக இருக்கணும். என்ன? அப்போ தான் எங்களுக்கு எசப்பா நல்ல ஞானத்தை தருவார். என்ன? நல்ல பலத்தை தருவார், நல்ல ஆரோக்கியத்தை தருவார். அப்போ முதலாவது கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். அப்போ நாம் இன்றைய நாள் நாங்கள் வேதாகமத்தில் என்ன படிச்சிருக்கிறோம்? கடவுளுக்கு வேதாகமத்தில் நாங்கள் இன்றைய நாள் படித்த வசனம் நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். என்ன அது? வந்து கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். பிள்ளைக்கு இந்த வசனம் பாடமாயிட்டு என்ன? ஒரு சிரிப்பு சொல்லு காட்டுங்க. முதல்ல சொல்லுங்க, கர்த்தருக்கு பயப்படுறது.
கர்த்தருக்கு பயப்படுக ஞானத்தில் ஆரம்பம்.
ரைட், அச்சா பிள்ளை. அப்போ லிதியா குட்டி கடவுளுக்கு பயப்படுற பிள்ளையா இருக்கும் என்ன? கடவுளுக்கு பயப்படணும் என்ன? ஏசப்பான வார்த்தையை கேட்கணும் என்ன? கேட்டு அதன்படி நடக்கணும் என்ன? நம்ம திருவசனத்தை கேட்டு அதன்படி நாங்கள் நடக்கிற பிள்ளைகளாக இருந்தால் தான் ஏசப்பா எங்களுக்கு நல்ல ஞானத்தை தருவார் என்னம்மா? ஸோ அப்போ இன்றைய நாள் நாங்கள் வேதாகமத்தை படிச்சிருக்கிறோம் என்ன? அப்போ சொல்லுங்க, நாங்கள் இன்றைய வேதாகமத்தை படிச்சிருக்கிறோம். நீங்களும் நன்றாக படியுங்கோ. உங்களோட லிதியா போல சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருப்பினம் என்ன? அப்போ சொல்லுங்க பிள்ளைகளுக்கு நீங்கள். ஓ, அப்போ நீங்களும் நல்லா படிக்கணும். ஓ, நீங்களும் நல்லா கடவுளோட வார்த்தையை கேட்கணும், அதன்படி நடக்கணும். சொல்லுங்க.
ஆவியானவரே அன்பினால், ஆவியானவரே இப்போதும் இறங்கி வாரும்.
பார்த்து படிக்கணுமா?
எங்கள் மத்தியில, எங்கள் மத்தியில பாசநிலக்கள் நான் பன்குழல பாதம் பைய உனக்கு ஆசில் தந்தருடு, உமக்கு ஆசில தந்தருளும். ஆவியானவே அன்பினால் இப்போதும் புத்து தண்ணீரே என்னென்று ஆவியே ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வரும் ஆசீர்வாதிலும் என்ன நேசக்கத்துல.
ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே, எந்தன் ஆவியே, ஜீவநதியே, என்னில் பொங்கி பொங்கி வாரும்.
ஆசீர்வாதியும்
என் நேசக்கர்த்தரே,
நேசக்கர்த்தரே,
ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். லிதியா குட்டி அச்சா பாடுறேன். வேற ஒரு பாடல் பாட போறீங்களோ? என்ன பாடல்?
Johnny, Johnny.
Johnny ஜோனியும் பாடித்தானா?
Johnny, Johnny. Yes, Papa. Eating sugar, no, Papa. Telling lie, no, Papa. Opening the mouth. Ha, ha, ha. Ha, ha, ha.
சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோமோ?
ஓ.
அப்போ இன்றைய நாள் வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க. ஓ, நாங்கள் இதை முடிச்சிட்டு பழகுவோம் என்ன? சொல்லுங்க, அப்போ இன்றைய வீடியோ பிடிச்சிருந்தா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.
பாய் சொல்லுங்க.
பாய். நாங்கள் டான்ஸ் பண்ணுவோம்.
சூப்பர்.